வணக்கம். சிக்கலான கருத்துக்களை எளிமையா புரிஞ்சுக்கிற இந்த பகுப்பாய்வுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ரொம்பவே பெரிய ஒரு கேள்விக்கு பதில் தேட போறோம். உண்மையான பரிசுத்த ஸ்தலம்னு ஒரு இறையியல் நூல் இருக்கு. அத வச்சே நாம வாழ்ற இந்த யதார்த்தத்தை பத்தின நம்ம புரிதலை இன்னும் ஆழமாக்க போறோம். இது நம்ம சிந்தனையே மாத்தக்கூடிய சில விஷயங்களை சொல்லுது.
சரி, நாம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல கடவுளோட எல்லையற்ற தன்மையிலிருந்து ஆரம்பிச்சு சிருஷ்டியோட வரம்புகள், அப்புறம் சுயாதீன சித்தம் பத்தி பேசி, பரலோக பரிசுத்த ஸ்தலம்னா என்னன்னு பார்த்து, ரட்சிப்புக்கான அந்த பயணத்தை புரிஞ்சுகிட்டு, கடைசியா சிருஷ்டிப்பு எப்படி முழுமையடையுதுன்னு பார்க்க போறோம்.
முதல்ல நம்ம இந்த நூலோட ஒரு முக்கியமான அடிப்படைய புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, படைத்தவருக்கும் படைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய ஆழமான வித்தியாசம் இருக்கு.
இந்த நூல்ல இந்த வித்தியாசத்தை புரிய வைக்க ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணங்களை பயன்படுத்துறாங்க. அதாவது கடவுளோட ஒப்பிடும்போது இந்த விஷாலமான பிரபஞ்சம் உட்பட படைக்கப்பட்ட எல்லாமே ஒரு வாளில இருந்து சிந்துற ஒரு சொட்டு தண்ணி மாதிரிதான், இல்லன்னா ஒரு தராசுல இருக்கிற தூசி மாதிரிதான்.
ஏன்னா இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் வெறும் பொருட்களை மட்டும் உருவாக்கல, அவர் இந்த யதார்த்தத்தோட அஸ்திவாரத்தையே, அதாவது காலத்தையும் இடத்தையும் கூட அவர்தான் உருவாக்கினார்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. காலமும் இடமுமே கடவுளால படைக்கப்பட்டதுன்னா, அப்போ அதுக்குள்ள இருக்கிற மத்த எல்லா விஷயங்களும் என்ன?
இங்கதான் சிருஷ்டிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமாகுது. இந்த நூல் இந்த வார்த்தைய உயிருள்ள ஜீவன்களுக்கு மட்டும் பயன்படுத்தல. கடவுள் இல்லாத மத்த எல்லாமே, அதாவது கடவுளால உருவாக்கப்பட்ட எல்லாமே சிருஷ்டிதான். இப்போதான் பாருங்க, விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமா மாறுது. இந்த நூல் ரோமர் எயிட்ட ஆதாரமா வச்சு தேவதூதர்கள் மனுஷங்க மட்டும் இல்ல, காலம், இடம், அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ கூட சிருஷ்டிகள்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய கான்செப்ட்.
இந்த அட்டவணை அந்த வித்தியாசத்தை தெளிவா காட்டுது. கடவுள் எல்லையற்றவர், அவர்தான் உருவாக்குன விதிகளுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா சிருஷ்டிகளான நாம அந்த விதிகளுக்குள்ளதான் வாழ முடியும். இதுதான் அடிப்படை வித்தியாசம்.
இது நம்மள ஒரு பெரிய முரண்பாட்டுக்கு கூட்டிட்டு போகுது. நம்ம மேல இவ்ளோ கட்டுப்பாடுகள், இவ்ளோ வரம்புகள் இருந்தா நமக்கு எப்படி சுயாதீன சித்தம், அதாவது ஃப்ரீவில் இருக்க முடியும்?
இந்த நூல் ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. உண்மையான சுயாதீன சித்தம்ங்கிறது சர்வ வல்லமையுள்ள ஒருத்தருக்கு மட்டும்தான் முழுசா இருக்க முடியும். அப்போ வரம்புகளுக்குள்ள இருக்கிற சிருஷ்டிகளுக்கு அது எப்படி சாத்தியம்?
இதுக்கு இந்த நூல் சொல்ற பதில் ரொம்ப ஆழமானது. அதாவது கடவுள் நம்மளோட தேர்வுகளை கட்டாயப்படுத்துறதில்ல. அதுக்கு பதிலா அவர் சூழ்நிலைகளை மிக துல்லியமா உருவாக்குறார். அந்த சூழ்நிலைகள்ல நாம விஷயங்களை கத்துக்கிட்டு யோசிச்சு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடுவுல சுதந்திரமா ஒரு முடிவை எடுக்கிறோம்.
சரி, இப்போ நாம கடவுளையும் சிருஷ்டியையும் பத்தி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த நூல் மனித குலத்துக்கான ஒரு வழிகாட்டி வரைபடத்தை காட்டுது. அதுதான் பரலோகத்துல இருக்கிற உண்மையான பரிசுத்த ஸ்தலம்.
இந்த வசனம்தான் இதுக்கு ஆதாரம். பூமியில மோசே கட்டின அந்த ஆசரிப்பு கூடாரம் வெறும் ஒரு வழிபாட்டு இடம் மட்டும் இல்ல. அது பரலோகத்துல இருக்கிற ஒரு பெரிய உண்மையோட பிரதிபலிப்பு, ஒரு நிழல், ஒரு மாடல் மாதிரி.
சரி, இந்த அட்டவணைய பாருங்க. இது அந்த பரலோக வரைபடத்தை ரொம்ப அழகா விளக்குது. அதாவது பூலோகத்துல இருந்த பரிசுத்த ஸ்தலத்தோட ஒவ்வொரு பகுதியும் பரலோகத்துல இருக்கிற ஒரு ஆவிக்குரிய யதார்த்தத்தை குறிக்குது. உதாரணத்துக்கு தகனபலி பீடங்கிறது பாதாளத்தை, அதாவது பாவத்தை எரிக்கிற இடத்தை குறிக்குது. அதே மாதிரி மகாபரிசுத்த ஸ்தலங்கிறது நேரடியா கடவுளோட சிங்காசனத்தையே குறிக்குது. இப்படி பார்க்கும்போது இறையல்ங்கிறது வெறும் தத்துவம் இல்ல, அது ஒரு பரலோக வரைபடம் மாதிரியே தெரியுது இல்லையா?
அப்போ இந்த வரைபடத்தை வச்சு எப்படி பயணம் செய்யறது? இந்த நூல் யாத்ராகமத்துல இஸ்ரவேலர்கள் போன பயணத்தை போலவே ஒரு தெளிவான பாதையை நமக்கு காட்டுது.
இந்த பயணம் ஒரு அடையாள பாதைதான். ஒருத்தர் பரிசுத்தமான இடத்துக்குள்ள நுழையணும்னா முதல்ல பலிபீடத்துல பாவத்திலிருந்து விடுதலையாகணும். அதுதான் பஸ்கா சிலுவை. ரெண்டாவது, செங்கடல கடந்த மாதிரி தண்ணியால சுத்திகரிக்கப்படணும். அதுக்கப்புறம்தான் அந்த பரிசுத்த இடத்துக்குள்ளேயே நுழைய முடியும்.
இங்கதான் இந்த திட்டம் ரொம்ப அழகா இணையுது. இது பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து தப்பிச்ச கதையையும் புதிய ஏற்பாட்டுல கிறிஸ்து மூலமா கிடைக்கிற ரட்சிப்பையும் ஒன்னா இணைக்குது. இதன் மூலம் ரெண்டுமே ஒரே தெய்வீக மீட்புத் திட்டத்தோட வெவ்வேறு வடிவங்கள்னு நமக்கு புரிய வைக்குது.
சரி, இவ்ளோ தூரம் பயணம் செஞ்சு கடைசியா நாம எங்க போய் சேருவோம்? இந்த பயணத்தோட இறுதி இலக்கு என்ன?
படைப்போட முழு நோக்கமே சிருஷ்டிகளான நாம சுதந்திரமா அன்பை தேர்ந்தெடுத்து பாவத்தை நிராகரிக்கிற அளவுக்கு நம்மளோட சித்தத்தை பரிபூர்ணமா ஆக்குறதுதான். இந்த நிலைமை வந்ததும் மரணம், பாதாள மாதிரி பாவத்தை கையாள பயன்பட்ட விஷயங்களுக்கு வேலையே இல்லாம போயிடும். அதனால அதெல்லாம் நெருப்பு கடல்ல தள்ளப்படும். அப்போதான் சிருஷ்டிப்பாதோட முழுமையான நிறைவாடையும்.
அந்த நிறைவான உலகத்துல தேவாலயம்னு ஒன்னு தனியா தேவைப்படாது. ஏன்னா பரிசுத்தத்துக்கும் அசுத்தத்துக்கும் நடுவுல எந்த பிரிவும் இருக்காது. கடவுளோட பிரசன்னமே எல்லாமா எல்லா இடத்துலயும் இருக்கும்.
ஆக இறுதியா நாம சிந்திக்க வேண்டிய கேள்வி இதுதான். பாவம், மரணம், பிரிவு இது எதுவுமே வெறும் தோற்கடிக்கப்படாம முழுமையா இல்லாம போனா அந்த யதார்த்தம் உண்மையிலே எப்படி இருக்கும்? இந்த ஆழமான கேள்விதான் இந்த முழு இறையியல் பயணத்தோட சாராம்சம். இந்த அலசல்ல எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.